எப்பாடி இந்த பாத்திரத்தை கழுவி முடிச்சாதான்ப்பா மனசுக்கு நிம்மதியா இருக்கு. வீட்டுல ஒண்ணுக்கு ரெண்டு பொட்டை பிள்ளைகள் இருந்துட்டு ஒண்ணுமே உதவி செய்யாத பிள்ளைகளுவோ. சரி பாத்திரம் கழுவியாச்சு, போய் வெளியே முத்த வாசல் தூத்து தொளிப்போம், நேராவதுல. எக்க பங்கஜக்கா, என்னடி திடீர்னு ரெண்டு பேரும் வீட்டுக்கு வந்திருக்கியோ? எக்க வாங்கல, வெளியே உட்கார்ந்து பாடு பேசுவோம். அப்படியாட்டி சரி, ரொம்ப நாள் ஆச்சு உட்கார்ந்து பேசி. வீட்டுக்கு வெளியே உட்காருவோமாட்டி? கொஞ்சம் பெருக்கி மட்டும் போட்டு விட்டுறது என்ன? எக்க வெளியே நல்லா பெருக்குனா போலதான் இருக்கு, வாங்கல. சரி போங்கட்டி, இந்த வாரேன் வாரேன். ஒரு நாள் இல்லாத திருநாளா இன்னைக்கு வந்து கூப்பிடுதாளுவோ என்னன்னு தெரியல. சரி நம்மளும் கொஞ்ச நேரம் உட்கார்ந்து ரிலாக்ஸ் பண்ணுவோம். நல்ல காத்தாட இங்க உட்காரதுக்கு நல்லா இருக்கட்டி. அதான் கூப்பிட்டோம், நீங்க வரலையே.
இந்த மாநாடு போட ஆரம்பிச்சிட்டாளுவோ. சரி நம்ம முத்தத்தை தூத்து தொளிச்சிட்டு போய் நம்ம சரோஜாட்ட போய் பேசுவோம். எப்பவும் நம்ம வீட்டு முன்னாடி தான் குப்பையா கிடக்கப்பா. சை நல்ல வேலை இந்த குப்பை எடுக்கிறவர் அக்காவுக்கு தெரியாம இந்த பெரிய வாரியெல்லாம் எடுத்து ஒளிச்சு வச்சுக்கிட்டோம். நின்றுக்கிட்டே பெருக்க நல்லா இருக்கு. குனிஞ்சு குனிஞ்சு யாரால பெருக்க முடியும்? பெருக்கிட்டு சீக்கிரம் உள்ள கொண்டு ஒளிச்சு வைக்கணும். நாளை நாளைக்கு அந்த அக்கா வந்ததுன்னா அப்புறம் வாரியெல்லாம் கேட்கும்ல. நல்ல அழகா பண்ணி வச்சிருக்கோம். அவ்வளோ நல்லா நீளமா நின்றுட்டே எவ்வளோ தூரம்னாலும் பெருக்கிட்டு போயிடலாம்லே ரோடு பூராவும்.
பாத்தீங்களா அக்கா, குப்பை எடுக்கிற அக்கா கிட்ட இருந்து ஆட்டையை போட்டு வச்சிருக்கா. அந்த அக்கா பாவம் தானே. சீ, இவெல்லாம் ஒரு பொம்பளையா, அவளை பார்க்காதட்டி, ஏதாட்டு சண்டைக்கு வருவா. நீங்க இருந்து பேசு.
ஏய் பூத்தா, என்னடி பெருக்கலாம் செய்த சாய், இதெல்லாம் கெட்ட பழக்கம்ல. என்ன ஃப்ரெண்ட் செய்யறது? எல்லா வீட்டு குப்பையும் நம்ம வீட்டில தான் வந்து போடுதாளுவோ. சொன்னாலும் புரியாது. என்ன செய்ய, நம்மளா பார்த்து பெருக்கி தள்ளலாதான் உண்டு.
ஏ கீதா, என்னடி குப்பையெல்லாம் என் வீட்டு கரெக்டா என் வீட்டு முன்னாடி போட்டிருக்க? குப்பைய அள்ளு.
ஆ உங்க வீட்டு உள்ளக்கே கொண்டு வந்து குப்பையை போட்டிருக்கு. என் ஃப்ரெண்ட பேசுற வேலை வச்சுக்கிடாதியோ. ஏ பூத்தா, நீ குப்பையை அள்ளி விடுடி.
ஏமா ரெண்டு பேரும் இப்படி பியாதி எடுத்து அலையுதியோ? ஆ, அடுத்தவங்க வீட்டு முத்தத்துல குப்பைய போட்டுக்கிட்டு வாய் பேசுதியல வாயி.
ஏக்க என்ன வீட்டுக்குள்ள போட்ட மாதிரி பேசுதியோ? ரோட்ல தானே போட்டிருக்கேன். நீங்க வேணா அடுத்து இருக்கிற உமா வீட்டுல தள்ளி விட வேண்டியதானே.
ஆ, ரொம்ப லட்சணமா இருக்கும். ஏன் வீட்டு முன்னாடி தள்ளணுமாமே? ஒரு மாச குப்பையும் சேர்த்து வச்சு பெருக்குதா? இவாளா ஒரு பொம்பளை. தூ.
ஏட்டி ஆமா மூஞ்சி உமா தூக்குன்னா விளக்கு மரம் கொண்டு மூஞ்சில போட்டு கர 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 கரன்னு தேய்ச்சி போட வந்தாச்சு. ஆமா என் ஃப்ரெண்டுக்கு நான் இருக்கேன். உயிர் கொடுப்பாரு தோழி, உங்க உயிரை எடுத்துருவேன்.
இந்த இருங்க இளிச்சக்கா, நானும் பார்த்திருக்கேன். டூருக்கு வந்தது வந்தியோ, அதுக்கப்புறமா அப்படியே நைஸா எங்க ஊர்லயே வந்து இருந்துட்டியோ. இப்போ எங்களுக்குள்ள சண்டையில தூட பாக்கியலோ? நீங்க தலையிடாதீங்க அசலூர்காரங்க.
என்னது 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 அசுலூர்காரங்க குசலூர்காரங்களா?
ஹலோ மேடம், என்னைக்கு வீடு காலி பண்ணி இங்க வீடு பிடிச்சு வந்தனோ I am this ஊர் பொம்பளை, நான் எல்லாமே கேட்க எனக்கு உரிமை இருக்கு. ஏய் கீதா, குப்பையை தள்ளிட்டியாங்க, எவன் வந்து கேட்கன்னு பாப்போம்.
ஏன் இளிச்சக்கா, ஒரு பொம்பளைக்கு இவ்வளவு தலகணம் ஆகாது. ஏன்க்கா இப்படி நிலையத்து நிக்கியோ? உங்களுக்கெல்லாம் ஒரு கேடு வராதா?
ஏடி, நான் நாசமா போகணும், கெட்டு போகணும், சாவணும், சாப்பிடுதாட்டி. தள்ளிட்டி தள்ளிட்டி, குப்பையை தள்ளு, குப்பையை தள்ளு, இன்னும் தள்ளு, இரு அள்ளிட்டு வரேன் நான் போய்.
ஏ கீதா, குப்பைய அள்ளி கொண்டு எரிச்சிட வேண்டியதானே டி? இல்லன்னா குப்பை தொட்டில வைக்க வேண்டியதானே? இப்படி மேல மேல இப்படி வீசி விடுற, ஏன் மட்டும் இப்படி வார நீ? உனக்கு என்னதான் எங்க மேல பிரச்சனை?
உங்களை பார்த்தாலே எனக்கு பிரச்சனை தான். இப்ப என்ன உங்களுக்கு? ஆ? வாசல்ல ஒரு குப்பையை பெருக்க முடியல. ஏ அப்பா, என்ன வரதுக்கு வாராளுவோ? மூணு பேரும் மூணு மூதேவிங்க.
எக்க, இவ ரொம்ப பேசுதாக்க. இருங்க, நான் போய் நெட்டவள்ளிய கூட்டிட்டு வாரேன். அவதான் இவ முடிய ஆஞ்சிக்கிட்டு விடுவா, ஆஞ்சிக்கிட்டு.
பூத்தா பூத்தா, இந்தா நான் கொண்டு வந்துட்டேன், குப்பையெல்லாம் கொண்டு வந்துட்டேன். வா வா வா, வீட்டு முன்னாடி போடுவோம், வா வா ஃப்ரெண்ட், இன்னைக்கு ஒரு வழி பண்ணிடுவோம்.
சி, பொம்பளைய பாரு, பொம்பளை கால்ல கொண்டு குப்பை அள்ளி போடுதால. எக்க, இருங்க, நான் நெட்டவள்ளிய கூட்டிட்டு வாரேன்.
என்ன பெரிய நெட்டவள்ளி குட்டவள்ளின்னு என்ன ஒரு விரலை வச்சு எல்லாத்தையும் கொன்னு தள்ளிடுவாளோ? பெரிய சூப்பர் ஸ்டாரோ அவ. அவளே ஒரு சோடா பெட்டி நாலு எலும்ப வச்சுக்கிட்டு இந்த ஊரை போட்டு பாடா படுத்திக்கிட்டு இருக்கா. அவளுக்கு ஒரு முடிவு கட்டதான் நான் இந்த ஊருக்கு வந்திருக்கேன்.
ஏ இளிச்சக்கா, சல சலன்னு பேசி மூஞ்சி பூரா எச்சி தறிக்கி தூர போய் நில்லுங்க.
ஆ, இப்படிலாம் எங்களை இன்சல்ட் பண்ணி விட்டீங்கன்னா நாங்க வாய மூடிட்டு போவோமா? போ குண்டு பொம்பளை, நீ பல்லே தேய்க்க மாட்ட. நீ பத்து வருஷமா இந்த ஒரு சேலையை தானே கட்டிட்டு இருக்க. ஆமா ஃப்ரெண்ட், நீ தான் இவங்களுக்கு சரியான ஆளு. என்ன ஆட்டோ என்ன எப்ப பார்த்தாலும் அவமானப்படுத்திக்கிட்டே இருப்பாளுவோ.
ஏ நீ போய் நெட்டவள்ளிய கூட்டிட்டு வாயே, எப்ப பார்த்தாலும் சாணி பெட்டி மாதிரி நிக்கிய.
ஏய் முக்காடு போட்ட குரங்கு, உங்க தலைவியை கூப்பிட போறியா? போ போ, தைரியம் இல்லாத கோழைங்க. <laughs> சிரிட்டி கீதா. <laughs>
ஏய், உங்களை எதுக்கு அடிக்கிறதுக்கு நெட்டவள்ளி? நான் ஒருத்தியே போதும். ஏ இளிச்சவள, உன் முடிய ஆஞ்சி நாய்க்கு சூப்பு வச்சிருவேன், சூப்பு.
ஏய், நீ பேசி முடிக்கிறதுக்கு அரை நூற்றாண்டு முடிஞ்சு போயிரும். இவ வந்து எனக்கு சோப்பு பாப்பாளம் சோப்பு. பாட்டி, உன் மூக்குக்குள்ள ஆப்பு வைக்க ஆப்பு.
ஏ இளிச்சக்கா, என்ன ரொம்ப பேசுறியோ? சரி, குப்பை கிடக்கட்டும், நான் பெருக்கி அள்ளி போடுவேன். ஏதோ ஒரு நாய் வந்து கிண்டி போட்டதா நினைச்சிட்டு போறேன். போங்க, ரோட்ல நின்னு அசிங்கமா சண்டை போடாதியோ. என் மாப்பிள்ளை வேலை முடிஞ்சு வரத நேரம்.
என்னது நாயா? ஓஹோ, நாங்க நாய் மாதிரி தெரியுதமோ? ஏய் சரோஜா, சும்மா விடாத, இவர்களை ஒரு வழி பண்ண உனக்கு. என் கொண்டச்சே, இவ்வளவு நேரம் நான் பேசிக்கிட்டு இருந்ததே தப்பு. இப்ப வைக்கிறேன் பாரு உன் மூஞ்சில என் பீச்சாங்கைய.
ஹம். ஏ சீ, கையை எடுத்து ஊற பீச்சாங்கைய கொண்டு மூஞ்சில வைக்க ஆய்பட்டு கடவுளியோ இப்படி நாறுது.
ஓ அப்படியா? ஏறி அப்ப நான் காலை கொண்டு உன் மேல கொண்டு மிதிக்க.
ஐயோ, பங்கஜக்காவையே அடிச்சிட்டாளே, இப்ப என்ன செய்ய?
என்னடி பங்கஜக்காவே அடிச்சுட்டா? என்ன பெரிய பங்கஜக்கா? இருங்க, அடுத்து உங்க முடிய ஆஞ்சி விட வாரேன். தூ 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 தூ, உன் மூஞ்சில நல்லா துப்பிட்ட. தூ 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 தூ.
ஏ ஓடு, நம்மள அடிக்க வாராளுவோ, ஓடு. இதுக்கெல்லாம் நீங்க பதில் சொல்லியே ஆவணட்டி. என் புருஷன் வந்து உங்க கொண்டைய அறுத்துட்டு விடுவாரு பாருங்கடி.
உன் புருஷன் வந்து கொண்டையா இருக்கானோ இல்ல மீன் மண்டையா இருக்கானோ பாட்டே.
அவளுகளை விடுங்கட்டி, எட்டி விடுங்கட்டி, பாவுண்டி விடுங்கட்டி. இதுக்கெல்லாம் நீ பதில் சொல்லியே ஆகணும்.
ஐயோ, என்னது இது? எல்லாரையும் போட்டு அடிக்காவோ?
நான் உன்னை விடவே மாட்டேன்.
முதல்ல போய் நெட்டவள்ளி மிஸ் கூட்டு வரணும்.
என்ன நம்ம வழியில வர மாட்டாவோ ஃப்ரெண்ட்? வா, நம்ம சந்தோஷமா இருக்கலாம். ஃப்ரெண்ட், நம்ம கொஞ்சம் ஓவரா தான் போறோமோ? சரி போவோம் போவோம், எவன் கேட்க முடியும்? அப்படியெல்லாம் இல்ல ஃப்ரெண்ட், இவளுக்கு நல்லா கதறிட்டு இருக்கட்டவா, நம்ம ஒரு ஓரமா உட்காருவோம்.
ஐயோ எம்மா எம்மா, வலிக்கே வலிக்கே வலிக்கே.
நல்ல கதறட்டும், என்ன வரதுக்கு வராளுவோ என்ன?
என்ன இன்னைக்கு சாயந்தரம் ஆயிட்டு இன்னும் பங்கச்சக்காவை காணும். வீட்டில் உறங்கிட்டாவளா? சரி இப்ப என்ன செய்ய, வீட்டுக்கு போவோம்.
மிஸ் மிஸ் நெட்டவள்ளி மிஸ், என்ன பண்றீங்க?
இலை இலை பார்த்து விழுந்துடாத, ஏம்ல இப்படி தலை தெறிக்க ஓடியார?
மிஸ் மிஸ் விமலா அத்தை, பங்கஜ அத்தை, உமா அத்தை எல்லாரையும் போட்டு அந்த இளிச்ச மூஞ்சி அந்த அத்தையும் அப்புறமா கீதா அத்தையும் போட்டு அடி வெளுத்துட்டாவோ. எல்லாரும் ரோட்ல மலர்ந்து கிடக்காவோ.
என்ன சொல்லுது அரவிந்து?
ஆமா ஆமா, சீக்கிரமா வந்தீங்கன்னா அவங்களெல்லாம் கையும் களவுமா பிடிச்சிடலாம், இல்லைன்னா எஸ்கேப் ஆயிருவாவோ. சீக்கிரம் வாங்க நீங்க.
என்ன திமிரு இருக்கும் இவளுகளுக்கு இந்த வாரம் இன்னைக்கு.
ஐயோ நெட்டச்சி வாரால இப்ப என்ன செய்யன்னு தெரியலையே. ஏ வா ஓடிடுவோம். என்ன ஃப்ரெண்ட் இப்படி பேசுதா? உன்னைய நம்பிட்டு தானே எல்லா காரியத்திலையும் இறங்குறேன், அவளுக்கெல்லாம் பயப்படக்கூடாது.
ஏய் கீதா, ஏ சரோஜா, என்ன டீ பண்ணி வச்சிருக்கீங்க எங்க அக்காளுகளெல்லாம்?
ஆ வெளியே முத்தம் பிறக்கும் போது வம்புல தான் வேற என்ன செய்ய முடியும்? அடிச்சு தூக்கி வீச தான் முடியும்.
ஏய்
யாத்தே யாருல பறந்துலாம் வாரா நெட்டச்சி.
இந்தா என் சூவ நக்கு நாய.
ஐயோ நம்மள நோக்கி வருவாளோ அடுத்து.
ஏய்
விடாதீங்க விடாதீங்க மிஸ், விடாதீங்க.
ஏ விடு, ஏ விடு, முடிய விடு, முடிய விடு.
எட்டி விட்டுட்டி, எட்டி அவளுகளை விட்டுட்டி. அவளுக்கு பண்ண தப்ப நம்மளும் பண்ணக்கூடாது டி, பிரச்சனையாயிரும். விடு விடு.
இரு, இன்னைக்கு உன் வாய்க்குள்ள கையை விட்டு உன் சோறெல்லாம் வெளியே எடுக்க பாரு. வாயை துற, வாயை துற. அடிப்பியா அடிப்பியா, மற்றவர்களை அடிப்பியா, சேட்டை பண்ணுவியா, சண்டை போடுவியா? சொல்லு சொல்லு.
விட்றே விட்றே, தெரியாம பண்ணிட்டோம் விட்றே.
அழு, நல்ல அழு, நான் உனக்கு விடவே மாட்டேன். உங்க ரெண்டு பேரையும் இன்னைக்கு அடிச்சு கொன்னு விடாம நான் விட மாட்டேன், கொன்னு போட்டுருவேன். கதறு, நல்ல கதறு. என்ன அடி அடிச்ச நீ அவங்கள? கதறு கதறு கதறு.
ஏ விடுடி, சொல்லுதம்லாட்டி விடு, வேண்டாம் பிரச்சனை வேண்டாம் டி.
நீங்க தூர போங்கக்கா.
ஏ வாட்டி போதும், செத்துற கித்துற போறாளுங்க. கண்ணுக்குள்ள கையை விட்டு நோண்டிக்கிட்டு இருக்க எவ்வளவு நேரமா, வாட்டி.
ஜாக்கிரதை, இனி எங்க பக்கம் ஏதாட்டும் வம்பு வச்ச கண்ணு ரெண்டையும் நோண்டி முழுங்கிடுவேன் முழுங்கி. வாங்கக்கா போவோம், ரோட்டிலே கடக்கட்டும் நல்லா காயத்தோட, அப்பதான் இதுங்களுக்கு புத்தி வரும். அந்த முனியம்மா பிள்ளை பாவம், மணி பயலும் பாவம், இதுங்க ரெண்டும் தான் இப்படி அலையுதுவோ.
நீ வாட்டி சண்டை போட வேண்டாம், வீட்டுக்கு போங்க. ஏ உமா விமலா எந்திரிங்கடி, அப்படியே கடைக்கிய செத்த கணக்கா எந்திரிச்சு வீட்டுக்கு போங்கடி. எல்லாரும் வீட்டுல மாப்பிளையும் வருவார்ல, இப்போ உன் மாப்பிள்ளை வருவார்ல டி, போங்க. என்ன அடி அடிச்சிட்டாளுவோ என்னைய, எம்மா குறுக்கே வளைஞ்சு போயிட்ட. சரி போங்க போங்க, யாரும் புருஷன்மார்கிட்ட சொல்லி பெருசு பண்ணாதியோ, ஆம்பளைக்குள்ள சண்டை போட்டா நல்லா இருக்காது, நம்மளோட வச்சுக்கிடுவோம்னு. ஏ உமா, ஏ விமலா, உன்னையத்தான் கீதா சொன்னா அவ மாப்பிள்ளை அடி வாங்கி சாவுவா.
எதுவும்னா என்னைய கூப்பிடுங்கண்ணே, நீங்க சும்மா அடி வாங்கிட்டு கிடக்காதீங்க இவளுங்க கிட்ட. அந்த பையன் சொல்லலைன்னா என்ன ஆயிருக்கும்? ஆமா, இவளுங்கெல்லாம் ஆரம்பத்துல தட்டி வச்சிடணும். போங்க வீட்டுக்கு எல்லாரும்.
ஆஹா, நீ முதல்ல வீட்டுக்கு போகணும், நானும் உன்னை விட மாட்டேன், திருப்பி அவளுக்கு ஏதாவது பண்ணிருவ.
திருப்பி வந்தாலும் வருவா என் ஃப்ரெண்ட். ஓட ஓட ஓட.
ஓடிருச்சுங்க, இருக்கட்டும். இதுங்களுக்கு ஒரு நாள் சாணியை கரைச்சி மூஞ்சில ஊத்தணும்.
நெட்டவள்ளி வீட்டுக்கு போ, போதும் போதும், அடிச்சதெல்லாம் போதும், போ. மாப்பிள்ளை வந்துருவார், போ. குள்ளமணியை கூட்டு வருவார், அடுத்து அங்க ஒரு பஞ்சாயத்து இருக்கு, போட்டி.
ஆமா, இப்ப இருக்கிற அவ்வளவு கோவத்தையும் அங்கதான் கொண்டு போய் காட்டணும். இன்னைக்கு செத்தா குள்ளமணி.